முக்காலா முக்கா புல்லா லைலா ஓ லைலா, முக்கா புல்லா சொக்கா புல்லா லைலா ஓ லைலா.
அண்ணா வர்ற வர்ற வர்ற.
வந்தாடா. ஐயோ நண்பா, கங்கை மாதிரி சீறி பாஞ்சு கடல் மாதிரி துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருந்தியே, இப்ப சாம்பலாகி ஒரு சட்டிக்குள்ள போயிட்டியே நண்பா. ஐயோ நண்பா, ஐயோ இங்கேயும் வந்துட்டியா நீ? அவன் உயிரோடு இருக்கும் போதான் பார்த்து பார்த்து இம்சை கொடுத்த, சாம்பலானதுக்கு அப்புறம் சங்கடப்படுத்த வந்தியா?
இந்தம்மா, நான் அதனோட அஸ்தி.
என்னது?
அவனை நெஞ்சில தான் வச்சுக்கிற மாட்டேன்ட்டேன், நீ தெரியாது வச்சுக்கம்மா.
டேய், சோகமா இருக்கும் போது கனவு கட்டி ஏன்டா பேசுற? ஒரு கை குடுறா, அந்த சனியை போட்டு உடைச்சு தொலைடா.
சட்டி வச்சிருக்கனே, எந்திரிங்க.
நான் அப்பவே சொன்னேன், ஐஸ்வர்யா ராய்க்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், நீ ஓகேன்னு சொன்னா அனிமுனுக்கு ஆஸ்திரேலியா போலான்னு. கேட்டானா ஆழ்வார்பேட்டை பொண்ணே போதும், நான் அடக்கமா வாழ்வேன்னா. இப்ப சட்டிக்குள்ள அடக்கமாயிட்டான்டா.
என்ன நாதனை சொர்க்கத்துக்கு அனுப்புவாங்களா நரகத்துக்கு அனுப்புவாங்களா?
இதுக்கு முன்னால அந்த ரெண்டு இடத்துக்கு நான் போயிட்டு வந்த மாதிரி என்ன கேள்வி கேட்கறிய? ஆனா நாதனுக்கு லவ் ஃபெயிலியர், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்காது, கண்டிப்பா நரகம் தான்டா கிடைக்கும்.
நாதனுக்கு மட்டும் லவ் சக்சஸ் ஆயிருந்தா சொர்க்கம் இங்கேயே கிடைச்சிருக்கும்.
குறுக்க பேசாதடா, அவனுக்கு கண்டிப்பா நரகம் தான் கிடைக்கும். அங்க என்ன கொப்பரையில நம்ம சில்லி சிக்கிற வறுத்து மாதிரி அவனை வறுத்து எடுத்துருவாங்கடா.
என்ன நரகத்துல மசாலா போட்டு இருப்பாங்களா போடாம இருப்பாங்களா?
தொட்டுக்கிறதுக்கு சில்லி சாஸ் கொடுப்பாங்க. Don't disturb. Hello, இருமா வர்றேன், என் ஃப்ரெண்டு கூப்பிடுறேன். அப்புறமா ஆ ஆஹா அப்படியே வா. ஓகேம்மா, ஓகே. இந்தம்மா போட்டோ இருக்கிற நாதன் கூட ஒண்ணு பிடிக்கலையா? இங்கிருந்து போயிடு, தயவு செய்து இங்கிருந்து போயிடு, தயவு செய்து இங்கிருந்து போயிடு, தயவு செய்து இங்கிருந்து போயிடு.
அண்ணா அஸ்தி, அண்ணா அஸ்தி, அண்ணா அஸ்தி.
அடச்சே ஐயோ குஸ்தின்னு.
ஏய் மது, ஏய் சத்தம் போடாத, சாவி இல்ல, நம்பிக்கை இல்லைன்னா கால் தர மேலதான் இருக்கு. ஐயோ.
நான் செத்த மாதிரி நடிச்சதுக்கே நீ இப்படி அழுவுறியே. நான் உண்மையில செத்துருந்தா என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்? இன்னைக்கு செத்தா நாளைக்கு ரெண்டாவது நாள், 16 கருமாதி, அடுத்த வருஷம் தவசம்.
மது,
பின்ன என்ன, இன்னைக்கு செத்த மாதிரி நடிச்சேங்கிற, 10 நாள் கழிச்சு லவ் பண்ண மாதிரி நடிச்சேம்ப. செத்தாலும் உண்மையா சாகணும், லவ் பண்ணாலும் சீரியஸா லவ் பண்ணணும்.
ஓகே, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நான் உண்மையா செத்துறேன். இப்போ லவ் பண்ண சான்ஸ் கிடைச்சிருக்கு, சீரியஸா லவ் பண்றேன். I love you Madhu.
ஆமாயா, நீயும் சின்னப்பா மாதிரி 50 அடிக்கு அந்த பக்கம் இருந்துட்டு என்னையா லவ் இது?
Madhu, I love you. இது ஓகேயா?
ஐயா, இது கூட ஏதோ டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்கு, லவர் மாதிரி இல்ல.
Madhu, I love you. How is this?
Super. ஐயோ
ஐயோ
தள்ளி போயா. யோ, ஸ்கிரீன்ல தான் ஆடுறாங்களே, தியேட்டர்ல நீ ஏன் இந்த ஆட்டம் ஆடுற? மனுஷனை ஒழுங்கா படம் பார்க்க விடுறியா நிம்மதியா?
ஐயோ,
அடடே, மாமாட்ட போகணுமா கண்ணா?
மாமாவா?
ஆமா சார், குழந்தை ஆசைப்படுது இல்ல, கொஞ்ச நேரம் வச்சுங்க சார்.
நல்லா மாட்டிக்கிட்ட. புஜி புஜி புஜி.
ஐயோ, hold on, hold on.
Break அடிச்சா பஸ்ஸே அடுத்த ஸ்டாப்ல தான் நிக்குது. குழந்தைகிட்ட நிறுத்தி நிறுத்த சொல்லி நிறுத்துமா?
மிஸ்டர், உங்க குழந்தைய பிடிங்க சார்.
வாடா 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 வாடா.
மது, நான் டாய்லெட்டுக்கு.
ஏன்னா நீயுமா?
ஐயோ, இத வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஓ,
ஐயோ, மூக்க பிடிச்சுப்பால, நான் எப்படி போய் அவளை தொடுவேன்? ம் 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 ம். ஐயோ ஐயோ ஐயோ, மது, நான் சொல்றத கேளு. ஐயோ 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 ஐயோ.
உனக்கெல்லாம் ஐடியா கொடுத்த மாதிரி அந்த பாவத்துக்கு நான் தூக்கல தொங்கிறேன்டா.
அண்ணே வேணாண்ணே, அண்ணே வேண்டாண்ணே, விட்டுருங்கண்ணே.
அடச்சி, கிழவிய கிஸ் அடிச்சு அந்த அசிங்கம் முடிச்ச வாயால என்ன அண்ணனை கூப்பிடாத, அப்புறம் நான் சைனடு சாப்பிட்டுருவேன்.
மிஸ்டர் நாதன், ஒரு மனுஷனை சாகடிக்கிறதும் தப்பு, சாகரவங்களை தடுக்கிறதும் தப்பு. இன்னைக்கு நல்ல நாள், நிறைஞ்ச அமாவாசையா இருக்கு, சீக்கிரம் போட்டுங்க.
அடே மம்புட்டி வாயா, இதே கயிறுல என்ன எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு பாக்குறியா? அது நடக்காது மாவனே. என் வாய்க்கிலேயே உனக்கு சங்கு ஊதிட்டு தான்டா நான் போவேன். பிரதர், இந்த மெண்டல் ஹாஸ்பிட்டல் உன் கூட இருக்கிறதுனால உன் லவ் கன்ஃபியூஸ் ஆகுது. இவனை டிஸ்போஸ் பண்ணு. Get out.
இருட்டா இருந்ததுனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே.
என்னையா கன்ஃபியூஸ்? உன் வயசுல நான் 40 அடிக்கு அந்த பக்கம் ஒரு பொண்ணு இருந்து மூச்சு விட்டா போதும் ஐயா, வயசு என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். நீ லோன் வாங்கி என்னையா வியாபாரம் பண்ண போற? ஆமா, நீ கிஸ் பண்ணிய அப்ப புருஷன் எங்க போயிருந்தான்?
அவன் சிகரெட் பிடிக்க வெளியே போயிருந்தான், அதனாலதான் சீட்டு மாதிரி உட்காந்துட்டேன்.
அவனுக்கே புடிக்காம தான் வெளியே போயிருக்கான். நீ ஏன்டா அவன் சீட்டு பக்கத்துல போய் உட்கார்ந்த? உடனே நான் தூக்கிலே தொங்கிடுறேன்.
அண்ணே அண்ணே, ஜனங்கெல்லாம் என்னை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல.
ஆனா ஜனங்கள் உடியா, முதல்ல அந்த பொண்ணு பத்தி என்னன்னப்பா போய் அவ கால் விழுந்து மன்னிப்பு கேளு.
கால்லையா?
ஏன் விட மாட்டீங்களா? டூயிட் பாடும்போது மட்டும் உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் சைட்லயே மோப்பம் முடிச்சிட்டு போறீங்க, அப்புறம் அதே சைடுல ரிவர்ஸ் வர்றீங்க. இப்ப மட்டும் காலில் விட மாட்டீங்களா? போயா, போய் காலில் விழுயா. ஆனா ஒண்ணு அண்ணே, லைட் ஆஃப் ஆகி போச்சு, தெரியாம அவங்க அம்மா காலில் விழுந்துட்டேன்னு சொன்ன மகனே, இந்த தூக்கு கயிறு உனக்கு தான்.
காதலி நான் பேக் ரோல இருக்கிறப்போ என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்திய, அதுவும் வயசான ஒருத்திய, அவளை போய் கிஸ் பண்ற உன் மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல. Get out, get lost.
Madhu, Madhu, நீ என் மனசை புரிஞ்சுக்காம மனம் போனபடி பேசாத. நாக்கு நாலா பக்கம் திரும்புங்கிறதுக்காக நீ கண்டபடி பேசலாமா? எதை சொன்னாலும் அள்ளி எடுத்துடலாம், ஆனா வார்த்தை கொட்டிட்டா அள்ள முடியாது.
யாரு சொன்ன அந்த டயலாக?
பழைய தமிழ் படத்துல பார்த்தேன்.
உப்ப கடல்ல கொட்டினா அள்ள முடியுமா?
முடியாது.
அப்ப வாய முடிப்போ.
மது, உன்னை தியேட்டர்ல தொடறதுக்காக நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏகப்பட்ட குழப்பம், கன்ஃபியூஷன் தான் அப்படி நடந்தது.
எதுக்கு என்ன தொடணும்?
நீ தானே சொன்ன எட்ட நின்னு லவ் பண்ண பியூ சின்னப்பா மாதிரி இருக்குன்னு.
அப்போ தொடாம லவ் பண்ண முடியாதுங்கிறீங்க.
ஆமா, தீட்ட தீட்டு தான் கத்தி கூர்மையாகும், காய்ச்ச காய்ச்ச தான் தங்கம் மெருகேறும், தொட தொட தான் காதல் டெவலப் ஆகும்.
என்ன மாதிரி பிகரு, சும்மா கட்ட மாதிரி கப்புன்னு தண்ணிக்குள்ள விழுந்து நீந்துறா, அதை பார்க்காம ஏன்டா ஒப்பாரி வைக்கிற?
நான் அதுக்காக அழல. இப்படிப்பட்ட பேரழகிய ஆண்டவன் அடுத்த நாட்டுல படைக்காம நம்ம நாட்டுல படைச்சு நம்ம கண்ணு முன்னாடியே டைவ் அடிக்கல, அதை பார்த்து தான் ஆனந்த கண்ணீர் விடுறேன்.
எப்படி
நல்லா இருக்குல்ல?
அண்ணே, அவன் தான் சின்ன பையன் வேடிக்கை பாக்குறான்னா நீங்களும் கூட சேர்ந்துட்டு.
யோ, இத பாக்குற சின்ன பையன் வேற பெரிய மனுஷன் வேறயா? சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பாத்திர வேண்டியதே.
அண்ணே விளையாடாம வாங்கண்ணே, எல்லாமே ரெடி. இதை நான் வண்டியில பிக்ஸ் பண்ணிட்டா என் ஜாப் ஓவர்.
ஐயோ
அண்ணே அண்ணே அண்ணே, நான் இதை மாட்டுறேன், யாராவது வராங்களான்னு பார்த்து.
யோ, இங்க வரவங்க பாக்குறதுக்கே எனக்கு டைம் இல்ல. ஐயோ குதிச்சிட்டாடா.
இந்த பாம்பு.
அந்த பாம்பு வைக்கிற பாவத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
ஐயோ அண்ணா, இது காதல் பாம்புண்ணே. என்னை பார்த்து I love you I love யூன்னு அவளை சொல்ல வைக்கிற பாம்பு.
ஐயோ, எந்த பாம்பா இருந்தாலும் அதை வைக்கிறதுக்கு நான் துணையா இருக்க மாட்டேன். சாந்தமா இங்க நின்னு நான் சைட் அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. வேணா அந்த பண்ணியை கூட கூட்டி போ, மனித வெடிகுண்டா யூஸ் பண்ணிக்க.
உங்களை கூட்டிட்டு வந்ததே வேஸ்ட்.
ஐயோ,
டேய், நீயாவது வரப்போறியா இல்லையா?
சாரி, இந்த நிமிஷத்துல இருந்து அண்ணனுக்கு நான் சீசன் ஆயிட்டேன்.
இந்த இடத்துல மட்டும் தானே சிஷ்யா கம்முடா.
எஸ் குருவே.
குரு சொல்றது சிஷ்யன் கேட்கணுமில்ல.
ஆமா, அதானே குருதர்மம்.
இது என்னடா அது?
தெரியலையே.
டேய் செத்து போயிடுறா, டேய் செத்து போயிடுறா.
ஐயோ.
நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற? பிளைன் கிஸ்ரா, பிளைன் கிஸ். இங்க நான் ஒண்ணு குடுக்குறேன், இதை அப்படியே கேட்ச் பண்ணி கொண்டு போய் அங்க ஒரு பொண்ணு வருதுல்ல, அதுகிட்ட குடு. அது பதிலுக்கு ஒண்ணு குடு. அதை அப்படியே வாங்கிட்டு வந்து என்கிட்ட குடு. என்ன கேட்ச் அப்படியே எடுத்துட்டு ஓடுறா. Come on come on come on come on. டேய் என்ன வாங்கிட்டாளா?
வாங்கிட்டா.
டேய் இந்த காலத்து பொண்ணுங்க ரொம்ப பாஸ்டா.
ஆமாமா கொடுத்தா.
பதிலுக்கு அவ ஏதாவது கொடுத்தாளா? கொடுத்தாளா? எங்க கொண்டாடா.
இந்தாங்க.
ஏண்டா ஜென்மச்சனி முடிச்ச மூஞ்சிக்கு முன்னால செருப்பு ஏடா காட்டுற?
அவ தானே கொடுத்தா?
அவ கொடுத்தாளா இல்ல நீ எடுத்துட்டு வந்தியா?
இல்ல, அவ தான் கொடுத்தா.
டேய் நீ கிரிமினல் ஆச்சே, நீ எடுத்துட்டு போடா போடா போடா.
என்ன வர நல்லா இருக்கேன்.